சங்கீதம் 68 5-6 வசனம் வாசிக்க போறோம். தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் இருக்கிறார். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். துரோகிகளோ வறண்ட பூமியிலே தங்குவார்கள். இதுல நான் மேற்கோள் காட்ட வேண்டிய வாக்கியம் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாயிருக்கிறார். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிறார். தகப்பனற்றவர்களா இன்றைக்கு ஒரு சமுதாயம் காணப்படுது. அதனால எவ்வளவு பெரிய விபரீதம். நான் ஒரு முறை ஒரு புக் வாசிச்சுட்டு இருக்கும்போது புக்ல இந்த விபச்சார விடுதியில இருக்க பிள்ளைகள், விபச்சார தொழில் செய்யறவங்க எல்லாரையும் இந்த சமுதாயத்தினர் ஒரு விதமா பார்ப்பாங்க, கார்னர் பண்ணுவாங்க. ஆனா அந்த தகப்பனற்றவர்களுக்கு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவர் யாரா இருக்காரா? தகப்பனா இருக்காரா? திக்கற்ற பிள்ளைன்னா நமக்கு எப்போதுமே வாரது என்னது? உங்களுக்கு தான் தெரியும் திக்கற்ற பிள்ளைகள்னா எப்படி வருவாங்க. உங்களுக்கு தெரியுமா? ப்ராஸ்டியூஷன் இருக்கிறவங்க கூட இந்த வசனத்துக்குள்ள கொண்டு வரலாம். அவங்களும் திக்கற்ற பிள்ளைகள். ஆனாலதான் இயேசுக்கு அவங்கள பார்க்கும்போது மனதுருக்கம் வந்த காரணம் என்னன்னா, அப்பா இல்லாதவங்களா இருக்காங்களே. நம்ம லைஃப்ல நம்ம முடிவு பண்ணக்கூடாது. பிதா நாம நினைப்போம், நாம இவங்க கூட தான் பழகணும், இவங்களோட பழகக்கூடாது. அதே மாதிரி நம்ம பிதாட்டை எப்படி தெரியுமா உணர்றோம்? பிதாவே நீங்க எனக்கு பிதா, ஓகே, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா இன்னாருக்கு நீங்க பிதாவா இருக்கக்கூடாது, நான் நினைக்கிறவருக்கு தான் நீங்க பிதாவா இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம இருதயம் வந்துட்டு. மதம் அப்படி கிடையாது. இந்த பூமியில இருக்க எல்லாருக்கும் எல்லாருக்குள்ளும் அவர் இருக்கிறார், எல்லாரோடும் இருக்கிறார், எல்லாரும் அவருக்காகவே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறார்கள், எல்லாரும் அவருடைய பிள்ளை. எல்லாருக்குள்ளேயும் தேவ சாயலை நம்ம பார்க்கணும். அதுதான் ஞானத்தின் ஆரம்பம்னு சொல்லு. அப்ப அந்த வசனம் சொல்லுது என்னது? ஃபாதர்லெஸ்ஸா இருக்கிறவங்களுக்கு அவர் ஃபாதரா இருக்கார். ஒருவேளை இந்த ஸ்கிரீன்ல இருக்க நீங்க பெற்றோர் துவ அன்பு இருக்கு தானே, பெற்றோரிடத்துல இருந்து நான் இந்த அன்பை பெறணும், என் லைஃப்ல இந்த இடம் வெற்றிடமா இருக்கு, என் அப்பா என்ன நேசிச்ச விதம், என் அம்மா என்ன நேசிச்ச விதம், எனக்கு இன்னும் அந்த இடத்துல நிறை குறைவுகளா இருக்கு அப்படின்னா உங்க நிஜமான அப்பாவை தான் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். அவர் உங்களுக்கு தகப்பனா இருந்தா உங்க லைஃப்ல இருக்கிற அந்த வெற்றிடங்கள் எல்லாமே நிரப்பப்படும் அன்பின் முழுமையினால். அதனாலதான் சங்கீதக்காரன் இப்படி சொல்றான், 25 இருக்கணும். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். இது இலகுவா நடக்காத விஷயம். ஒரு தாய் வந்து ஒரு பிள்ளைய கைவிடுறது, ஒரு தகப்பன் விடுறது. ஆனா இந்த சமுதாயத்துல அப்படியெல்லாம் இருக்கு. பெற்றோரா இருந்தாலும் கூட நான் சொன்னேன்ல, பெற்றோரின் ஒரு முழுமை இருக்குல்ல, ஒரு ரோல் இருக்குல்ல, அந்த அந்த முழுமையில அன்பை செலுத்துறவங்களா இருக்காம பிசிக்கலி அப்பா அம்மாவா இருந்தாலும் உணர்வு பூர்வமா பெற்றோரா நமக்கு இல்லாத ஒரு உணர்வு இருந்தாலும் ஒருவேளை கைவிட்டாலும்னா அவங்க எங்களை மறந்தாலும் கூட, இல்ல வேற தேசத்துல இருந்தாலும் அவங்க நம்ம கூட உயிரோட இல்லாட்டி கூட, எப்படி கூட இருக்கலாம். ஆனா உங்களுக்கு இப்ப தேவை வந்து ஒரு தகப்பனுடைய, இங்கிலீஷ்ல இருக்கு, my father forsake me, the Lord will receive me அப்படின்னு இருக்கு. திக்கற்ற பிள்ளைகளா இருக்கும்போது நம்மளை விசாரிக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இன்னைக்கு உங்க அப்பாவை நான் திரும்ப உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். விதவைகளுக்கு அவர் எப்படி இருக்காருன்னா டிஃபெண்டரா இருக்காராம், பாதுகாவலரா இருக்காராம்.
அது தந்தையாகிய பாதுகாவலன். ஒரு அரசியல்வாதி போகும்போது டிஃபெண்டர் என்ற ஒரு வாகனமே அவ்வளவு பெரிய பந்தா பாதுகாப்பு உண்டாக்கும், ஒரு வித நெருக்கத்தை உண்டாக்கும், யாருமே அவங்கள அணுகாத மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன். ஒரு அப்பா ஒரு விதவைக்கு இருந்தா எப்படி இருக்கணும் பாதுகாப்பா, அதை காட்டிலும் அவர் வந்து அந்த விதவைக்கு அவர் வந்து ஒரு டிஃபெண்டரா இருக்கார். மூணாவது என்ன சொன்னேன், வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு வீடு வாசலை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அந்த வசனம் நமக்கு சில நேரங்கள்ல இப்ப கட்டிடமாகிய வீடை குறிச்சு நினைவுக்கு வரும். சரி, அது உங்க நினைவுல உங்களுக்கு இருக்கிறபடி இருக்கட்டும். ஆனா நான் ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன் என்னன்னா, திக்கற்றவங்களா இருக்கீங்க, விதவைகளா இருக்கீங்க, அதுக்கு காரணம் என்னது? நமக்குன்னு சொல்லிக்கொள்ள உறவுகள் இல்லை. இன்னைக்கு ஜெபிக்கும் போது ஜானி சொன்னார், நமக்கு இப்படி நல்ல உறவுகளை தந்திருக்காங்க. இது எப்படி ஆச்சு? இந்த வசனத்தின் நிறைவேறுது. வீடு வாசல் இல்லாததுன்னா எதுக்கு நமக்கு வீடு வாசல்? நமக்குன்னு நம்மளை விசாரிக்க, நம்ம கூட பழக, நம்மளை அன்பு காட்டுறதுக்கு ஒரு சமுதாயத்தினர் வேணும். அது வீடு கட்டிடம் அல்ல, உறவுகள். தனிமையா இருக்கிறவங்களுக்கு நல்ல உறவுகளை ஏற்படுத்தி கொடுக்கிற அப்பாவா இருப்பார். இந்த பயணத்துல நிறைய பேர் தனிமையா இருந்திருக்காங்க. நான் சிலரை வந்து இவங்களை உங்க மகனா ஏற்றுக்கொள்ளுங்க, இவங்களை மகளா ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி, அவங்க இன்ன வரைக்கும் பிறந்தது யாருக்கோ, ஆனா உறவுல, ராஜ்யத்தின் உறவுல இன்னைக்கு எல்லாம் சகோதர சகோதரிகளா, அண்ணன் இல்லாதவனுக்கு அண்ணன் இருக்கு, தங்கச்சி இல்லாதவனுக்கு தங்கச்சி இருக்கு, சகோதரி இல்லாதவனுக்கு சகோதரி இருக்கு. யாருமே அனாதைகளா இந்த பூமியில விடாதபடிக்கு அவங்க எல்லாத்துக்கும் உறவு ஏற்படுத்தி கொடுக்கிறவங்க. சிலர் இதுல இருக்கீங்க, அப்பா எனக்கு நல்ல ஒரு சமுதாயத்தை தாரும், நான் தனியா இருக்கேன் அப்படின்னு ப்ரே பண்ண நாட்கள் உங்களுக்கு நல்ல சமுதாயத்தையும் மக்களையும் கொடுத்திருக்காரு. எப்பொழுதும் உங்கள் நினைவா இருக்காரு. நான் ஸ்ரீலங்கா வந்தபோது சொன்னேன்ல, இப்ப நான் வந்து எங்க அம்மா வயிற்றுல பிறந்தேன், என் தங்கச்சி பிறந்தாங்க, என் தம்பி பிறந்தான். இப்ப ஜூடு நிரஞ்சனும் வேற தாயின் வயிற்றுல பிறந்தாங்க. அதனால நம்ம என்ன பார்க்கிறோம், அதுலயும் ஒரு திரைச்சீலை இருக்கு. திரைச்சீலை இயேசு கிழிச்சான்னு இருக்குல்ல, என்ன இருக்கு? செப்பரேஷன் இருக்கு. இவன் இன்னாருடைய மகன், நான் இன்னாருடைய மகன்.
நான் அன்றைக்கு என்ன சொன்னேன், ஒரு ஆளால கூட போனா ஒரு 3 to ஒரு காலகட்டத்துல 12 பேர் பிள்ளைகள் வளர்த்துருப்பாங்க, 12 18. ஆனா யாராலையும் 50 100ன்னு பிள்ளை பெற்று வளர்க்க முடியாது. அதனால ஒரு மனிதனுக்கு எவ்வளவு கெப்பாசிட்டி இருக்கோ அந்த அளவுக்கு நிஜமான தகப்பன் சரீரத்துல இருக்கிற பாமாக்கும் பாமாட கணவருக்கும் இந்த 2 பிள்ளைகளும் தான் அப்படின்னு சொல்லி நீங்க பெற்றெடுத்து வளர்த்துட்டு இருக்கீங்க. ஆனா இந்த ஒரு வயிறு, இது ஏன் பிள்ளை நீ அவன் பிள்ளைன்னு பிரிக்கிறதுனா, ஒரு கற்பம் பிரிக்குதுன்னா அது எவ்வளவு பெரிய செப்பரேஷனா இருக்கும்ல. அந்த வயிற்ற என் வயிற்றுல பிறந்த பிள்ளைன்னு அதை நீக்கி பாருங்களேன், உங்களுக்கு எல்லாரும் பிள்ளைகளா தெரிவாங்க. அந்த மாதிரி தான் அவர் நம்ம எல்லாருக்கும் தகப்பனா இருக்காரு, தந்தை உள்ளம் கொண்டவரா தாய் உள்ளம் கொண்டவரா இருக்கிறாரு. ஆனா நம்ம எல்லாரையும் ஒவ்வொரு தாய் தகப்பனுக்குள்ள வச்சிருக்கிறதுக்கு காரணம், நாம அந்த பிள்ளைகளுக்கு நல்ல 100 பேர் இருந்தா நம்மளால கவனிக்க முடியும். ஆனாலும் ஒரு 2-3 பேரை கொடுத்து நல்லா கவனிச்சு முழு அன்பையும் பிதாவின் ஸ்தானத்துல இருக்கிற ஒரு மாடல் ஃபாதரா முழு அன்பையும் கொடுத்து அவரை ரிவீல் பண்ணி அன்புல முற்றிலும் அவங்கள பூரணமான இடத்துக்கு கொண்டு வந்து முதிர்ச்சி அடைய வச்சு பாதுகாத்து நீங்க நல்லா அவங்களுக்கு குவாலிட்டியா எல்லாம் கொடுப்பீங்க, நேரம் பணம் எண்ணங்கள் கொடுத்து வளர்த்து எடுப்பீங்கன்னு உங்களுக்கு இத்தனை பிள்ளைகள் கொடுத்துருக்க. அதுதான் நோக்கமே தவிர இந்த வயிற்றுல பிறந்தனால அவன் அன்னாருடைய பிள்ளை இவன் இன்னாருடைய பிள்ளை அப்படின்னு பிரிவு பார்க்காதபடி நம்முடைய மனதுல இருக்கிற பிரிவினையின் சுவர்களை நம்ம நீக்கணும். அப்பதான் ஜூட் எங்க அம்மா வயிற்றுல பிறக்கல, ஆனா எங்க தம்பி எங்க அம்மா வயிற்றுல பிறந்தான். ஆனா இந்த பிரிவினை என்னை விட்டு அகண்டுச்சுன்னா என் தம்பியை நான் எப்படி பாக்குறேனோ அப்படிதான் ஜூடையும் நிரஞ்சன் எல்லாம் பார்க்கணும். இந்த ராஜ்ய பயணம் என்பது எல்லா விதமான பிரிவினைகளை அப்படியே முற்றிலும் அகற்றணும். அகற்றி ஒன் பிக் ஹாப்பி ஃபேமிலியா லென்ஸ், ஒரு பெரிதான சந்தோஷம் உள்ள ஒரு குடும்பம், ஒரு நமக்கு எல்லாருக்கும் ஒரே தகப்பன் இருக்கிறாரு. ஜீசஸ் உயிர் தெழுந்தோனே என்ன சொன்னான்னு சொன்னேன், உயிர்த்தெழுதலின் செய்தி என் சகோதர இடத்துல போயிட்டு சொல்லுங்க. அவங்க அம்மா வயிற்றுல பிறந்தது நமக்கு தெரிஞ்சு யூதா, யாக்கோப்பு, இவங்க எல்லாம் எப்படி சகோதரர்கள் ஆனாங்க? பேதுரு அவங்க அம்மா வயிற்றுல பிறக்கல, யூதாஸ் அவங்க அம்மா வயிற்றுல பிறக்கல.
யூதாசன் எந்த அளவுக்கு அன்பு செலுத்தினார்னா, நான் சொன்னேன்ல, வெளிப்படுத்தல 12 நாமங்கள் எழுதி இருக்கிறதுல 11 தான் போட்டிருக்கணும். ஆனா நிச்சயமா அந்த 12வதுல யாரு பேர் இருக்குமா? யூதாஸ்ட பேர். அதை பத்தி நான் பேசியிருக்கேன். அதான் சொல்றேன், நாங்க எப்படியா இருக்கோம்னா, நான் இன்னாரோடு பழகுவேன், இன்னாரோடு பழகக்கூடாதுன்னா, நான் ஒருத்தனை கெட்டவனா நினைச்சா கடவுள் அவனுக்கு பிதாவா இருக்கக்கூடாது, நான் சொல்றவனுக்கு தான் அவர் பிதாவா இருக்கணும் அப்படின்னு. அந்த அளவுக்கு யூதாசையும் நாம நினைக்கிறோம். ஆனா யூதாசும் அவருடைய சகோதரர். அவர் அன்பின் ஆழம், நீளம், உயரம், அகலம் இன்னதென்று நம்ம புரிய வேண்டியதா இருக்கு. தனிமையா இருக்க எல்லாருக்கும் வீடு வாசல், அதாவது குடும்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உங்க தாய் உங்க தகப்பன் உங்களை மறந்திருந்தாலும் உங்களுக்காக நான் கொஞ்ச நேரம் ஜெபிக்க நினைக்கிறேன். அவர் வந்து உங்க தாய் தகப்பனையும் அவர் மறக்க மாட்டாரு, உங்களையும் மறக்க மாட்டார். கொஞ்சம் முடிஞ்சா கண் மூடிக்கோங்க. ஏன் கண்ணை மூட சொல்றேன்னா போக்கஸ்டுக்காக தான். இல்ல நான் கண்ணை திறந்து கூட போக்கஸா இருப்பேன்னா it's okay. இன்று நான் உங்களுக்காக ஜெபிக்கிறது என்னன்னா, உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த விதமா உங்களுடைய பெற்றோர்களிடத்துல இருந்து உங்களுக்கு அன்பு கிடைக்காம இருந்திருக்கலாம். எனக்கு இப்படி எங்க அப்பா அன்பு செலுத்தணும், எங்க அம்மா இப்படி எனக்கு அன்பு செலுத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைத்த விதத்துல அன்பு கிடைக்காம இருந்திருக்கலாம். அது உங்க அப்பாவினிடத்துல இருந்து, உங்க அம்மாவினிடத்துல இருந்து நீங்க பூரணமான அன்பை உணராம இருந்திருப்பீங்க. உங்களுடைய நிஜமான தகப்பன் தாய் உள்ளம் கொண்டவர் இப்ப இந்த நொடி அந்த அன்பை உங்களுக்கு உணரச் செய்வார். அப்பா, இந்த ஜூம் தொடர்புல இங்க உள்ள ஒவ்வொரு நபர்களும் உம்முடைய அன்பின் ஆழமான வெளிப்பாட்டுக்குள்ள வரட்டும்பா. இந்த பூமிக்குரிய தாய் தகப்பனை விட நீரே பெர்ஃபெக்ட் ஃபாதரா, பூரணமான தகப்பனா இவங்களை நேசிக்கிறீர் என்பதை அவங்களுடைய இருதயம் உணரட்டும். நீர் உம்முடைய நித்திய அன்பினால் இவர்களை நேசிக்கிறீர் என்பதையும், இந்த நொடியில் அதிக அதிகமாக உணர்வார்களாக. அநாதி சிநேகத்தின் அன்பை, உம்முடைய காருண்யத்தை உணர்வார்களாக. காருண்யத்தின் ஈர்ப்பை உணரட்டும். உம்முடைய ஆவியினால் உம்முடைய அன்பை அவர்களது இதயங்களில் நீர் ஊற்றிருக்கிறீர். அதை இப்பொழுது உணரச் செய்வீராக. இவர்கள் தவறுதலா இந்த பூமியில மிஸ்டேக்கா பிறந்தவங்க இல்லை. இந்த ஜூம் மீட்டிங்குள்ள இருக்க இதை கேட்கிற யாரா இருந்தாலும் இந்த பூமியில நான் ஏன் பிறந்தேன், ஒருவேளை நான் தவறுதலா பிறந்துட்டேனோ அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அந்த பொய்யை நான் பார்த்து சொல்றேன், இல்ல, உங்க அப்பா உன்னை உருவாக்கினார், இந்த பூமியிலே அவர்தான் உன்னை வைத்தார். உன் தாயின் கர்ப்பத்திலே எலும்புகள் உருவாகிறதற்கு முன்பதாகவே, அவயங்கள் தோண்டும் முன்னே அவர் அங்கிருந்து அவைகளை உருவாக்கி பத்திரமாய் உன்னை பாதுகாத்து இவ்வளவாய் வளர்த்து நடத்தியிருக்கிறார். அது உங்க இருதயங்கள்ல உணரச் செய்யட்டும். இவங்க இருதயத்துல இன்னுமா யாரெல்லாம் எனக்கு அப்பா வேணும், அப்பாவின் அன்பு வேணும்னு தேடிட்டு இருக்காங்களோ, நீர்தான் அந்த தகப்பன், இவர்கள் இதயம் தேடும் தகப்பன் என்பதை அறியத்தக்கதான வெளிப்பாட்டின் ஆவியையும் உணர்வின் ஆவி, ஞானத்தின் ஆவியையும் இவங்களுக்குள்ள கொடுத்திருக்கீங்க. பிரகாசமுள்ள மனக்கண்கள் அவர்களுக்குள் இதை காணச் செய்யட்டும்பா. நீங்க இவங்களுடைய அப்பா என்பதும் இவங்க உங்களுடைய மகன் என்பதும் எங்க நடத்தைகளை வைத்து அது ஒருபோதும் மாறப்போவதில்லை. நான் நல்லது பண்ணா நீங்க என் கூட இருக்கிறதும், நான் உங்களுக்கு விருப்பம் இல்லாததை எதுனும் தவறுதலா பண்ணிட்டேன்னா என் நடத்தையை வச்சு அந்த உறவை நீங்க மாற்ற போறது இல்லை. நீங்க இவங்க மேல காட்டுகிற அன்பை இவர்கள் உள்ளம் அறிய அறிய அந்த அன்புனால இவங்களுடைய நடத்தை மாற்றப்படுகிறது. நீங்க எங்களுக்கு அப்பாவா இருக்கிறதுல இருந்து ஒருபோதும் பின்வாங்க போறதில்லை.
எங்களுடைய மூத்த சகோதரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்க எவ்வளவு நல்ல பிதாவா இருக்கீங்களோ அவ்வளவு நல்லவரா எங்களுக்கு இருக்கீங்க. ஒவ்வொருவருடைய தனிமையையும் அப்பா இந்த நொடி நீங்க குணமாக்க விரும்புறீங்க. நாங்க உங்களை பற்றி முழுவதும் அறிந்திராத போதும் நீங்க எங்களை முழுவதுமாய் நன்றாய் அறிந்திருக்கீங்க. அப்பா, உடைக்கப்பட்ட ஒவ்வொரு இருதயங்களையும் இந்த நொடி உம்முடைய அன்பின் முத்தங்களால் சுகமாக்கப்படுவதாக. என் மகனே, என் மகளே, நான் உனக்கு இருக்கிறேன் என்ற சத்தம் இவர்கள் ஆழ் மனதிலே பதியட்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் எப்பொழுதுமே இவர்களுடைய அடையாளமும் தொடர்பும் இவர்களுடைய சந்தோஷமும் இந்த சத்தமாய் மாறட்டும். இவர்களுடைய சொத்தும் ஆசீர்வாதமும் இந்த சத்தமே ஆகட்டும். என் மகன், நீ என் மகள், நான் உனக்கு இருக்கிறேன். அப்பா, உம்முடைய தோளில் ஏறி இருப்பதை விட வேற எதுவுமே மேன்மையானதும் உயரமானதும் இல்லை. ஏன்னா நீங்க எங்களுக்கு துணையா இருக்கீங்க. உயர வானத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களாலும் எங்களை ஆசீர்வதித்திருக்கீங்க. உங்க வாரிசு யாருன்னு கேட்டா நீங்க என் பேரை தான் சொல்லுவீங்க. நான் தான் உங்க வாரிசு. இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய வாரிசு. இந்த உலகத்துல இருக்கிற அனைத்தையும் ஆளுகை செய்ய இந்த வாரிசாக பிறந்த எங்களுக்கே நீங்க உரிமை கொடுத்திருக்கீங்க. எல்லாவற்றையும் இந்த உலகத்துல எங்கள் பாதத்துக்கு கீழ்ப்படுத்திருக்கீங்க. நான் நினைத்ததை உருவாக்கவும் இல்லாதவைகளை இருக்கிற வண்ணம் போல அழைப்பவனாகவும் இருக்கிற மரபை கொண்ட நபராய் நான் இருக்கிறேன். என் அப்பா, நீர் சிருஷ்டிகர்த்தராய் இருக்கிறீர். ஆதலால் நானும் அப்படியே இருக்கிறேன். நான் உம்மால் பிறந்த மகன். ஆகவே நான் தேவ ரகமானவனாகவும் தேவ ரகமானவளாகவும் நான் இருக்கிறேன். உலகங்கள் அஸ்திபாரம் போடும் முன்னே அப்பா, நீ கிறிஸ்துவுக்குள்ளே என்னை இணைத்தீர். உம் சிந்தையிலே நாங்கள் எப்படி இருக்கிறோம்னா, இயேசு கிறிஸ்துவாகிய என் மூத்த சகோதரன் உம் சிந்தையிலே எவ்வளவு முக்கியத்துவம் உள்ளவராய் இருக்கிறாரோ அவ்வளவு முக்கியத்துவம் உள்ளவராய் நான் இருக்கிறேன். அது எனக்கு தெரியும், நான் நம்புகிறேன். இயேசு கிறிஸ்து உம்முடைய அன்பிலே ஒன்றை ஆணித்தரமாய் நம்பியிருந்தார்.
அதையே நான் நம்புகிறேன். அந்த உணர்வு இயேசுவினால் எனக்கு உண்டானது. நான் மீண்டும் மீண்டும் பிதாவுக்கு முன்பதாய் சற்றேனும் குற்றமற்றவனாய் முகமுகமாய் என் அப்பாவை தரிசிக்கிற இடத்திலே நான் இருக்கிறேன். நீர் எனக்காக யாவற்றையும் உண்டு பண்ணினீர். நீர் எனக்காக யாவற்றையும் வழங்குபவராயிருக்கிறீர். நீர்தான் என் தேவைகளை பூர்த்தி செய்கிற என் ஆதாரமாயிருக்கிறீர். நீர் எனக்கு தந்த பெற்றோர்கள் தங்களுக்கு கொடுக்கமான எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் கொடுக்கிறார்கள். ஆனால் அவர்களை காட்டிலும் எனக்கு வழங்குனராய் யாவற்றையும் கொடுக்கும் என் உண்மையுள்ள அப்பாவாய் நீர் இருக்கிறீர். உம்முடைய சந்தோஷமே என்னோடு நீர் வாழ்வது, அதுவே உம்முடைய ஆனந்தம். இதுதான் என்னுடைய பாக்கியம். அப்பா, நான் எப்பொழுதும் உன் மடியில் இருக்கிறேன், உன் மார்பில் சாய்ந்திருக்கிறேன். அதுதான் என்னுடைய பாதுகாப்பு, நிலையான சந்தோஷம், நித்திய சொத்துமா இருக்கிறது. ஒருபோதும் அந்த மடியை விட்டு நான் இறங்க மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய ஆறுதலை நான் கண்டுபிடித்து விட்டேன். நீர் இவர்களை நேசிக்கிறீர், முந்தி நேசிக்கிறீர். நாங்கள் உம்மை நேசிக்கிறோம் அப்பா. We love you. Thank you, Father. Thank you. Thank you. Thank you. நன்றி, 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 நன்றி. என் காதலனே, உம் அன்பை விட்டு எங்கே போவே? உம் அன்பு மட்டும் போதுமே, உம் அன்பு மட்டும் போதுமே. ஒரு தெய்வீக சந்திப்பு. ஒரு சூறாவளியை போல் உம் அன்பு என்னை அணைத்து கொன்றதே.
ஒரு சூறாவளியை போல் உம் அன்பு என்னை அணைத்து கொண்டதே. உம் அன்பு மட்டும் போதுமே. அப்படி இருக்கிற இடத்துல ரெண்டு கையை நல்லா விரிச்சு சைடுல அப்படியே அவருடைய அன்புல மூழ்குங்க. உங்க அன்பு மட்டும் போதுமே. அப்படி உங்களை விட்டு கொடுங்க. என்னை இழுத்து கொள்ளும், ஓடி வந்திடுவே. அறைக்குள் அழைத்து செல்லும், அன்பில் களி கூறுவே. நீர் என் மீது கொண்ட நேசம் அக்கினி ஜுவாலையன்றோ, அக்கினி ஜுவாலையன்றோ. அன்பின் அக்கினி இந்த வருஷத்துக்குள் எதெல்லாம் சுட்டெரிக்க வேண்டுமோ அதை எனக்குள்ளாய் சுட்டெரித்து, என்னை வாழ முடியாம பண்ற எல்லாத்தையும் சுட்டெரித்து என்னை வாழும்படி செய்கிறது. தண்ணீரும் வெள்ளங்களும் தணிக்க முடியாதையா.